ஏர் பிரேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் பிரேக் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா லாரி, பஸ்ஸு அந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிளில் தான் பயன்படுத்துவாங்க. இதில் எப்படி வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா ஏரை கம்ப்ரஸ் பண்ணும். லோ ப்ரெஷர் இருக்கிற ஏரை ஹை ப்ரெஷரை கம்ப்ரஸ் பண்ணும். கம்ப்ரஸ் பண்ணி எங்கே போகும்னா ரிசர்வேயரில் ஸ்டோர் பண்ணி வைக்கும். அதுக்கடுத்து இங்கனக்குள்ளே அந்த கவர்னர் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்கன்னா சேஃப்டி வால்வு, இது வெடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக சேஃப்டி வால்வுன்றது. அதுக்கடுத்து டேங்க்குள்ளேயும் ஸ்டோரேஜ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பார் அளவுனா பத்து பாருக்கு மேலே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ப்ரெஷர் ரிலீஃப் வால்வு வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து இதுலேருந்து சப்ளை லைன் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு அவரோட பிரேக் பெடல் இருக்கிற இடத்துக்கு போகும். அதிலிருந்து அவுட்புட் பார்த்திங்கன்னா ரெண்டு எங்கெங்கே தேவையோ அந்தந்த வீலுக்கு போகும். இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வீலுக்கு போகிற மாதிரி கட்டியிருக்காங்க. ஒன்று ஃப்ரண்ட் வீலு, ஒன்று ரியர் வீலு. அதிலேருந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் எங்கே போகும்னா பிரேக் சேம்பருக்கு போகும். பிரேக் சேம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ரப்பர் இருக்கும், ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராடு இருக்கும். அந்த ராடு வந்து இந்த எஸ்கேமோட கனெக்டில் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பிரேக்கும் அதே மாதிரி இருக்கும். டிரைவர் வந்து பிரேக்கை அந்த வால்வை அழுத்தும் போது, அந்த ஃபுட் வால்வை அழுத்துறப்ப என்ன நடக்கும்னா, இந்த சப்ளை லைன்லேருந்து போன காற்று இந்த மேலே இருக்கிற ரெண்டு லைனுக்கும் கனெக்ட் ஆகும். அவர் அழுத்துறப்ப என்ன நடக்கும்னா இந்த காற்றை வந்து இந்த சைடு போகிறதுக்கு திறந்து விடுவார். அப்படி திறந்து விட்றப்ப காற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரேக் சேம்பருக்கு போகும். இந்த பிரேக் சேம்பருக்கு போய் இந்த பிரேக் சேம்பரில் இருக்க இந்த டயப்ராமை வந்து அழுத்தும். அழுத்துறப்ப அந்த ராடை வந்து தள்ளும். தள்ளுறப்ப இந்த எஸ்கேமு அப்படியே திரும்பும். திரும்புகிறப்ப இந்த ரெண்டு ஷூவும் விலகும். விலகுறப்ப அந்த பிரேக் ட்ரம்மை சுற்ற விடாமல் அப்படியே நிப்பாட்டும். இதுதான் பார்த்திங்கன்னா பிரேக் பிடிக்கிறது. திரும்ப பிரேக் பெடல்லேருந்து காலை எடுக்கிறப்ப இந்த பிரேக் சேம்பருக்கு வந்த காற்று திரும்ப அந்த ஃபுட்வால்வுக்கு போய் திரும்ப பழைய பைப் லைன் வழியாலாம் போகாது. திரும்ப இந்த ஃபுட்பாலுக்கே வந்து இந்த ஃபுட்பால் இருக்க இடத்துலையே வெளியேறிடும். அப்படி இல்லையா அதுலேருந்து பைப் லைன் போட்டு லாரிக்கு அடியிலேயோ பஸ்ஸுக்கு அடியிலேயோ ஒரு டியூப் போட்டு அது வழியாக வெளியேற்றுவாங்க. அதனால தான் லாரியிலையும் பஸ்ஸுலேயும் சரி இல்லை ஏர் பிரேக்கு இருக்குது அப்படின்னா டிரைவர் பிரேக்கு பெடல்லேருந்து காலை எடுத்த உடனே காற்று ரிலீஸ் ஆகிற சவுண்டு வரும். பிரேக் அழுத்துறப்ப அப்படி வராது, காலிலேருந்து எடுக்கிறப்ப வரும். ரெண்டாவது, இந்த ரிசர்வயர் டேங்க்கில் ஓவராலாக அந்த குறிப்பிட்ட அளவு காற்றுக்கு மேலே ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகும், அந்த சவுண்டு வரும். இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் ஓவராக ஓவர்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பிரேக்கு செயல்படுறதோட விதம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.